உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஈத் முபாரக் சொல்ல முடியாது. காரணம், மனசில் கவலை. பலஸ்தீன் மக்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் ரத்தத்தோடு இருக்கும்போது நாங்கள் சுத்தத்தோடு சத்தத்தோடு எங்களுக்கு இருக்க முடியாது. அதனால் ஈத் முபாரக் சொல்லலை. ஒரு ரெண்டு மூணு விஷயம் தயவு செய்து இந்த தவறை செஞ்சிடாதீங்க. என்னென்னு கேட்டால், நீங்கள் குர்பான் செஞ்ச அதனுடைய இரத்தத்தை கான் வழியாக அனுப்பி அதோடைய வீடியோவை ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் போட்டுறாங்க, டிக்டாக்கில். அடுத்தது கண்ட கண்ட இடங்களில் அதோடைய தலையையோ அதோடைய தோலையோ, மாட்டுடைய தோலை ஆட்டுடைய தோலை தூக்கி வீசி வீடியோ எடுத்து போட்டு ஃபித்னா உண்டாக்கிறாதீங்க. மூணாவது, அங்கங்கே குடலில் போட்டு நாத்தத்தை உண்டாக்கிறாமல் அதை தோண்டி புதைங்கோ. அதை அறுக்கிறது, புதைக்கிறது, உரிக்கிறது, இது எதுவுமே உங்களுடைய சோசியல் மீடியா, டிக்டாக்ல எதுலேயும் போட்டு அந்நிய மக்களுடைய வெறுப்பை சம்பாரித்து திரும்பவும் ஃபித்னாக்கள் உண்டாக்கிறாதீங்க. கண்ணியமாக கேட்டுக்கொள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.